அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை பொதுவாக மகாலட்சுமிக்கு உரிய தினம். இந்த நாளை நாம் செய்ய வேண்டியது என்ன? சுக்கிரன் வசியமாகுவதற்காக, சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து எதற்காக அப்படின்னா, உங்களுக்கு வந்து பணம் சேர்வதற்காகவும் மற்றும் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? சண்டை வருவது தப்பு இல்லை, குடும்பம்னா சண்டை இருக்கும். ஆனால் அந்த சண்டை வந்து பெரிய சண்டையாக மாறாமல் சின்ன சின்ன ஒரு அன்பு சண்டையாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை, அந்த குடும்பம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு பல நாட்கள் பேசாமல் இருப்பாங்க, ஒரு வாரம் பேசாமல் இருப்பாங்க, மூஞ்சி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறது மிகப்பெரிய தவறு. ஸோ அந்த மாதிரி இருக்காமல் சண்டைகள் வரலாம், எல்லா குடும்பத்திலும் சண்டைகள் வந்தால் தான் அந்த இடத்துல வந்து காதல் இருக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். ஆனால் அதற்காக பிரிவு சண்டை வரக்கூடாது, எரிச்சல் படுற மாதிரி சண்டை வரக்கூடாது. இந்த மாதிரி வராமல் இருப்பதற்காகவும் மற்றும் எப்போதுமே அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருப்பதற்காகவும் கணவன் பேச்சு மனைவி கேட்கணும், மனைவி பேச்சு கணவன் கேட்கணும். அதற்கு நம் இந்த வெள்ளிக்கிழமை அன்று நம் ஒரு சில செயல்கள் செய்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்கும். என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய தினம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய தினம். சுக்கிரன் வந்து ஆதிக்க பெற்ற தினம் தான் இந்த வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து பெண்ணுக்கு உரிய நாள். அதாவது பெண் தான் மகாலட்சுமி அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம் இல்லையா? பெண் வந்து வெள்ளிக்கிழமை அன்று மகிழ்ச்சியாக இருந்தாலே அந்த வீடு சிறப்பாக இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா லக்ஷ்மியோட ஆக்டிவேட்டும் சுக்கிரனுடைய ஆக்டிவேட்டும் அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னாலே அந்த பெண் வந்து லக்ஷ்மி கடாட்சமாகவும் மற்றும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. ஸோ ஒருவேளை இல்லைங்க அப்படிலாம் எங்களுக்கு அந்த மகிழ்ச்சிக்கு எங்கே போகிறது, அதுதான் அந்த பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு சில செயல்கள் நம்ம செய்தாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஒரு ஒரு மாற்றம் நமக்கு இருக்கும். வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இதுவரை பார்த்தீங்கன்னா நடந்ததை விட்டுருங்க. இனிமேல் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும், உங்களுக்குள்ள சந்தோஷம் அதிகரிக்கும், பண பிரச்சனையும் தீரும். ஏன்னா நமக்கு சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டாலே நமக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனையும் தானாக தீர ஆரம்பிச்சிடும், பணமும் வர ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டுமே நமக்கு வந்து சுக்கிரனால தான் நமக்கு வந்து நடக்கும். ஸோ நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரஹோரை காலை 6 to 7 வரும், மதியம் 1 to 2 வரும், இரவு வந்து 8 to 9 வரும். இதில் எந்த நேரம் உங்களால் சுக்கிரனுக்கு தீபம் ஏற்ற முடியுதுன்னு பாருங்கள். அதாவது சுக்கிரனுக்குன்னா சுக்கிரனுக்கு தீபம் ஏற்ற தேவையில்லை, அவருடைய படத்தை வைத்து தீபம் ஏற்ற தேவையில்லை, மகாலட்சுமி தாயாருக்கு தான் நம்ம தீபம் ஏற்றணும். ஏன்னா சுக்கிரனோட அதிதேவதை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாய் தான். ஸோ மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் படம் இருக்கும் இல்லையா? அந்த படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஒரு தீபம் நம்ம ஏற்றி வச்சுட்டு ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற அந்த நாமத்தை சொன்னால் போதும். ஒரு 6 முறை சொன்னால் போதும். மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை நம்ம காயத்ரி மந்திரமோ அல்லது மூல மந்திரமோ அல்லது பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அந்த மந்திரத்தை நம்ம ஒரு 9 முறை சொன்னால் போதும். இது காலை 6 to 7 செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே இவங்களை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வியாழக்கிழமை மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சாயங்காலம் வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 நீங்கள் பூஜை பண்ணும்போது மல்லிகைப்பூ கொஞ்சம் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா மல்லிகைப்பூ வந்து வெண்மை நிறம், வெண்மை நிறம் தான் சுக்கிரனுக்குரிய நிறம். அப்போ நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். நம்ம வந்து நம்மளும் மல்லிகைப்பூ வைக்கணும், சுவாமிக்கு மல்லிகைப்பூ வச்சிடணும். முடிந்த அளவுக்கு, இது வந்து நான் கட்டாயம் சொல்லலை, முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சேரீ கட்டி பூஜை பண்ணுங்க வெள்ளிக்கிழமை அன்று மட்டும். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நைட்டி தான் போட்டுட்டு பூஜை பண்ணுற பழக்கம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ இது வந்து அவரவங்களுடைய தனிப்பட்ட விஷயந்தான். இது வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம வெள்ளிக்கிழமை வந்து நம்ம சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம பட்டு புடவையோ அல்லது ஒரு சேரீயோ கட்டி, நல்ல சேரீயோ கட்டி நம்ம பூஜை பண்ணுவது ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் நான் சொல்கிறேன். முடிந்தால் நீங்கள் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை மாலை நேரம் அது சேரீ கட்டி, ஏதேனும் ஒரு நேரம் சேரீ கட்டி நீங்கள் பூஜை பண்ணுவது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா வெண்மை நிற பொருள் நம்ம வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது பாலில் சர்க்கரை போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பாசி பருப்பு பாயாசம் நம்ம வைக்கணும் வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை 2 வேளையில் உங்களுக்கு எந்த நேரம் வந்து முடியுதோ அந்த நேரத்தில் பாசி பருப்பு பாயாசம் வந்து சுவாமிக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வைப்பது நம்ம வீட்டில் வந்து செல்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நான் நிறையா டிப்ஸ் சொல்கிறேன். அதில் உங்களால் என்னென்ன முடியுதோ சிம்பிளாக உங்களுக்கு எது எது இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நமக்கு வந்து சுக்கிர ஹோரை இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த சுக்கிரனுக்காக சின்ன சின்ன பரிகாரம் அந்த நேரத்தில் நம்ம செய்யலாம். அதாவது நீங்கள் வெள்ளிக்கிழமை மதியம் 1 to 2 பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கல்லுப்பு வாங்கலாம் அல்லது மஞ்சள் வாங்கலாம், மல்லிகைப்பூ வாங்கலாம். வெண்மை நிற பொருள் ஏதேனும் நம்ம பச்சரிசி, வெல்லம், இல்லை நம்ம ஒரு சில பொருட்கள் நம்ம வந்து வாங்குகிற பொருட்கள் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்களை அந்த சுக்கிர ஹோரையில் நம்ம வாங்குவது ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம வந்து கொலுசு மாற்றுறது அல்லது நம்ம வந்து ஒரு வெள்ளி பொருள் ஏதேனும் வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஹோரையில் போய்ட்டு நீங்கள் வாங்குவது சுக்கிரனை வந்து ஆக்டிவேட் பண்ணும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லக்ஷ்மி தாயாரோட அருளும் கிடைச்சி நமக்கு வந்து கொஞ்சம் இன்னமும் நமக்கு நல்லா இருக்கும், இருக்கிறத விட இன்னமும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்து முக்கியமானது நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நாணயங்கள் இருக்குது பார்த்திங்களா, 1 ரூபா நாணயமோ அல்லது எந்த நாணயமாக இருந்தாலும் சரி, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 9 நாணயம் அல்லது 21 நாணயம் வைத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். லக்ஷ்மி தாயாருக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை நாணயத்தால் வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவது ரொம்ப நல்லது. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையோ அல்லது மாலையோ உங்களால் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யணும். நாணயத்தால் தான் அர்ச்சனை பண்ணணும்.
அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா வெண்மை நிற ஆடை அல்லது நம்ம ரோஸ் கலர் பிங்க் கலர் ஆடை நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்போ வெண்மை நிறம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெண்மை நிறம் பயன்படுத்த வீட்டில் விட மாட்டாங்க. அப்படி இருக்கல நம்ம சுடிதார் போடுறோம் அப்படின்னா ஷால் பயன்படுத்தலாம். வெண்மை நிறம் நமக்கு ஷால் வந்து பயன்படுத்தலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரோஸ் கலரில் சுடிதாரோ அல்லது சாரியோ இருக்குது அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இல்லைன்னா பட்டு சாரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை கூட நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நம்ம வந்து வெண்மையும் பிங்க் கலர் நிறம் உள்ள பொருள் வந்து நம்ம அந்த நாளன்று அதிகமாக நம்ம பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை தினத்தன்று நம்ம பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும். மற்ற நாள் நம்ம யூஸ் பண்ணலாம் கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்று நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. சுக்கிரனுடைய ஆக்டிவேட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து வெள்ளிக்கிழமை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பெர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ணுறது ரொம்ப கடினம். ஒரு சில பேர் வந்து வீட்டில் தானே நம்ம இருக்கிறோம், நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாம எங்கேயாவது போனால் வந்தால் தான் யூஸ் பண்ணுற பழக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். முடிந்த அளவுக்கு வந்து அந்த நாள் சும்மா லைட்டாக நம்ம பெர்ஃப்யூம் அடித்தா போதும், ஸ்ப்ரே பண்ணால் போதும். இல்லை அப்படின்னா ஜவ்வாது பொடி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கூட நம்ம வந்து ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம தடவி விட்டுக்கலாம். அந்த ஜவ்வாது பொடி பார்த்தீங்கன்னா தெய்வீக மனம் இருக்கும். அந்த ஜவ்வாது பொடி நம்ம பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் என்ன பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு, வெள்ளிக்கிழமை தினத்தன்று ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது கண்ணாடி பவுல்லையோ கல்லுப்பு நிரப்பி அதில் ஒரு நாணயம் வச்சு கொஞ்சம் மஞ்சள் வச்சு கொஞ்சம் குங்குமம் வச்சு கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கமே, உங்களுக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து கணவனை பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ அல்லது ஸ்வீட் எதுன்னு ஒன்று அவங்கள வந்து வாங்கிட்டு வர சொன்னாலே ஓரளவு நமக்கு வந்து சுக்கிரன் தானாக ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து செய்ய சொல்லணும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பொதுவாக எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஒரு ஏக்கம் தான். நம்ம எத்தனை முறை சொன்னாலும் வந்து வாங்கிட்டு வர மாட்டாங்க. கேட்டால் மறந்துட்டேன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா. நம்ம ஒரு முறைக்கு பல முறை சொன்னால் அவங்க ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது கட்டாயமாக வாங்கிட்டு வருவாங்க. ஒரு 2-3 தடவை அவங்க வாங்கி பழகிட்டாங்கன்னா அதே அவங்களுக்கு ரொட்டீன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஞாபகப்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க நிச்சயமாக வாங்கிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ வாங்கிட்டு வர சொல்லுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது, வெள்ளிக்கிழமை கணவன் மனைவி சண்டே போடக்கூடாது. முடிந்த அளவுக்கு வந்து சண்டை போடாமல் உங்களை பார்த்துக்கணும். ஒருவேளை யாராவது ஒரு ஆள் கோபப்பட்டு ஏதாவது பேசினா கூட கட்டாயமாக வந்து அமைதி ஆயிடுங்க. வெள்ளிக்கிழமை தினத்தன்று வந்து எந்த வீட்டில் சண்டை வருதோ அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் ஆகவே மாட்டார். ஏன்னா அந்த வீட்டில் வந்து சுக்கிரனே இல்லை அப்படிங்கிறதா அர்த்தம். அதாவது சுக்கிரனோட ஆக்டிவேட் ஐ மீன் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அவருடைய ஆதிக்கம் அந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பொதுவாக வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து சண்டை வரும்னு சொல்லுவாங்க.
ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சண்டை வராமல் நம்ம வந்து பார்த்துக்கிடணும். அப்படி நம்ம வந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமை சண்டை வராமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த வீடு ரொம்ப இனிமையாக இருக்கிற வீடாக மாறிடும். ஸோ எல்லாம் ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இது பழகிடும். அப்படியே சண்டை வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம நினச்சா நம்மளை மாற்றலாம். நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம சண்டை போட மாட்டோம். நம்ம வந்து நீயா நானான்னு பார்த்தோம் அப்படின்னா சண்டை வந்துடும். சரி, சாஃப்டாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் பதிய வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து சண்டை போட மாட்டோம். ஒருவேளை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சண்டை போட்டால் கூட நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிடுவோம். அடுத்து மிக முக்கியமானது, இது சரியாக இருந்தாலே போதும், 80% அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே வந்து பெரிய சண்டை வராது. என்ன அப்படின்னா கணவன் மனைவி சேர்ந்து சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி பாக்கியம் அமையுதா, அதுதான் கொஸ்டின் மார்க். நிறைய பேருக்கு வந்து அமையாது. ஆனால் அது அமையணும். கணவன் மனைவி ஒன்றாக உட்காந்து சாப்பிடணும். ஒரு வேளையாவது ஒன்றாக உட்காந்து சாப்பிடணும். ஒன்று காலை சாப்பிடலாம், இல்லை மதியம் அவங்க ஆஃபீஸ் போயிடுவாங்க அப்படின்னா சாயங்காலம் இரவு நேரம் நம்ம வந்து எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா சேர்ந்து சாப்பிட்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மோஸ்ட்லி அவங்க வந்து ஒரு கணவன் மனைவி பார்த்தீங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க ஒன்று போல தான் இருப்பாங்க. அதாவது சேர்ந்து சாப்பிட்ற வீட்டில் அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிறவங்களா தான் இருப்பாங்க. அங்கே வந்து ஆண் பெண் ஆதிக்கம் அங்கே இருக்காது, அந்த அதிகாரம் அங்கே இருக்காது, ஆண் அதிகாரம் அப்படிங்கிறது இருக்காது. சேர்ந்து சாப்பிட்ற இடத்துல வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்கும், ஒரு நல்ல ஒரு அன்பு இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி எந்த வீட்டில் வந்து ஒரு கணவன் மனைவி ஒன்று போல் உட்காந்து சாப்பிட்றாங்களோ அந்த வீடு எப்போதுமே வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ பண பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை சண்டை வந்தாலும் அவங்கள வந்து யாராலையும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அதில் வந்து சிறப்பு மகிமை இருக்குது. எதற்காக ஒரு சாப்பாடுக்கு இவ்வளோ மகிமை இருக்குது அப்படின்னு, சாப்பாடு தான் சுக்கிரன். அதாவது சுக்கிரன் ஆதிக்கம் நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பாடு மேலே அவ்வளோ பிரியம் இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இனிப்பு நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடுன்னா அவ்வளோ பிடிக்கும். அது எந்த சாப்பாடு இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நான் டேஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆக்டிவேட் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவன் மனைவி இருக்கிறவங்க நல்லா ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து சேர்ந்து சாப்பிடும்போது, ஏன்னா சாப்பாடுங்கிறது சுக்கிரன் தானே, அது ஆக்டிவேட் ஆகும். ஸோ அவங்களுக்குள்ள வந்து எந்த பிரச்சனையும் வராது. அதனால தான் கணவன் மனைவி வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அல்லது வாரத்துக்கு ஒரு நாள் சேர்ந்து சாப்பிடணும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக அது சாத்தியமாகும். நிறைய பேர் வந்து அப்படி ட்ரை பண்ண மாட்டாங்க. இப்போ தோசை சுடுறதோ கணவனுக்கு வச்சுட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சுட்டு கடைசியாக சாப்பிட்ற பழக்கம் தான் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஒரு சில குடும்பத்தில் அந்த மாதிரி பழக்கம் இருக்காது. சேர்ந்து சாப்பிட்றது வந்து ஏதோ ஆண் கூட உட்காந்து சாப்பிட்றது ஏதோ வந்து ஒரு தாழ்மையாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது கௌரவ குறைச்சல் மாதிரி ஒரு சீன் போட்டுட்ருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. கணவன் மனைவி ரெண்டுமே ஒன்று தான். உடல் தான் ரெண்டு, உயிர் ஒன்று தான். சேர்ந்து சாப்பிடுங்க. கணவன் இல்லைன்னா மனைவி இல்லை, மனைவி இல்லைன்னா கணவன் இல்லை.
ஸோ 2 பேருமே எப்போ சேர்ந்து சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து வித பிரச்சனையுமே தானாக சரியாக ஆரம்பிக்கும். சேர்ந்து சாப்பிடுங்க. நீங்கள் நான் இதுவரை சொன்னது நீங்கள் எதுவுமே உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா சேர்ந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி கொடுக்கும். நிறைய மாற்றங்கள் வந்து மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய சொல் பேச்சு கட்டாயமாக அவங்களும் கேட்பாங்க, அவங்க சொல் பேச்சு நீங்களும் கேட்பீங்க. ஏன்னா சாப்பாடு தான் அந்த அளவுக்கு விசேஷமானது. இது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் சாப்பாடு 2 பேர் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாலே உங்களுக்குள்ளே எந்த வித பிரச்சனை வந்து வராது. இந்த சாப்பிட்ற இடத்துல அன்பு பரிமாறுற மாதிரி இங்கே எப்படி நம்ம வந்து சாப்பாடை நம்ம வந்து பகிர்ந்து சாப்பிட்றோமோ அதே தான் அங்கே அன்பு தானாக பரிமாறும். ஸோ அன்பு பரிமாறும்போது அவங்களுக்குள்ள அந்யோன்யமும் அன்பு பாசம் எல்லாமே அதிகமாக மாறும். ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்க. அப்படி ஒரு வேளையாவது சாப்பிட்டா கூட போதும். நம்மளால் 3 வேளை சாப்பிட முடியாது, ஒரு வேளை சாப்பிட்டா கூட போதும். காலையில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது. மதியம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையில் இருப்பாங்க, சாப்பிட முடியாது. இரவு நேரம் எல்லாருமே ஒன்று போல தான் இருப்பாங்க. பிள்ளைங்களும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாருமே ஒன்று போல் இரவு நேரம் இருப்பாங்க. அதே நேரத்தில் எல்லாருமே நீங்கள் சேர்ந்து சாப்பிட்டாலே சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார். இதற்கு மீறி நீங்கள் செய்ய வேண்டிய எந்த பரிகாரமும் இல்லை. இதை நீங்கள் செய்தாலே போதும், உங்களுடைய குடும்பம் மிக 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 இனிமையாகவும் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் செய்து காமிச்சிடுங்க, உங்களுக்குள்ள பிரச்சனையே வராது, கட்டாயமாக வராது. 100% ஷூர். ஏன்னா சுக்கிரனே அது சாப்பாடு தான். சாப்பாடு அங்கே கரெக்டாக நமக்கு வந்து பகிர்ந்து சாப்பிடும்போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.